நமக்கு நன்மையிலும் தீமையிலும் எல்லா காலத்திலையும் நமக்கு உற்ற துணையாக இருக்கிற ஒரு தெய்வத்தின் திருவடியை நல்லா பிடிச்சுக்கணும். நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குருநாதர் இருக்கணும். மானசீகமாக ஒரு குரு வச்சுக்கணும். அப்புறமா நாம் எதன்படி நடக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு ஆன்ம நூல் நமக்குன்னு இருக்கணும். நாம் வழிபடுகிற தெய்வம், வழிகாட்டுகிற குருநாதர், ஒரு ஆன்ம நூல், இந்த மூணையும் துணையாக வச்சிருந்தோமானா தவறான வழிக்கே போக மாட்டோம். வள்ளலாருக்கு வழிபடு தெய்வமாயிருந்தவன் murugan. அவருக்கு வழிகாட்டும் குருவாக இருந்தவர் ஞானசம்பந்த பெருமான். அதனால பேரார் ஞானசம்பந்த பெருமானே உம்மை பேசுகின்றார், மேலும் மேலும் பெரும் செல்வத்தில் பிறங்குவரேன்னு பாடினார். அவருக்கு வழிகாட்டியாக இருந்த நூல் என்ன தெரியுமா? திருவாசகம். எப்பவும் திருவாசகம்தான். அதனால்தான் திருவாசகத்துக்கு பாடினார், வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை யான் கலந்து பாடுங்கால் நற்கற்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தின் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஒட்டாமல் இனிப்பது வேன் பாட்டார். ஊன்லையும் உயிர்லையும் கலந்து திருவாசகம் ஒட்டாமல் இனிக்கிறதுன்னு பாடினார்னா எப்படி அனுபவித்திருக்கிறார். திருவாசகம் தான் அவருக்கு வழிகாட்டின நூலாயிருக்கு.